லூக்கா நற்செய்தி பத்தொன்பது இருபத்தி ஒன்று. ஏனெனில் நீர் கண்டிப்புள்ளவர் என்று உமக்கு அஞ்சி இப்படி செய்தேன். நீர் வைக்காததை எடுக்கிறவர், நீர் விதைக்காததை அறுக்கிறவர் என்றார். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இங்கு பார்க்கிறோம், ஒரு செல்வந்தர் தன் பணியாளர்கள் பத்து பேருக்கு மினாக்களை கொடுத்துவிட்டு செல்லுகிறார், வியாபாரம் செய்ய வேண்டும் என்று. அவர் திரும்பி வந்து கேட்கும் பொழுது எல்லோரும் தாங்கள் செய்த வியாபாரத்தை, பெற்ற லாபத்தை சொல்லுகிறார்கள். ஆனால் கடைசியாக வந்தவர் சோம்பேறியாக இருக்கின்றார், பிறர் மீது குற்றம் சுமத்துகிறார், தான் தனக்கு கொடுக்கப்பட்ட பணத்தை பயன்படுத்தவில்லை. ஆம் அன்பார்ந்தவர்களே, கடவுள் நமக்கென்று ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார், தாளந்துகளை கொடுத்திருக்கிறார். அதை நாம் பயன்படுத்துகின்றோமா, வேலை செய்கின்றோமா, அல்லது சோம்பேறியாக இருக்கின்றோமா? பிறர் மீது குற்றம் சுமத்தி கொண்டு வீண் வார்த்தைகள் பேசிக் கொண்டிருக்கின்றோமா? எப்படி நாம் வாழ்கின்றோம்? ரோமையர் பனிரெண்டு பதினொன்று பன்னெண்டு. விடாமுயற்சியோடும் ஆர்வமிக்க உள்ளத்தோடும் ஆண்டவருக்கு பணிபுரியுங்கள். எதிர்நோக்கி இருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். துன்பத்தில் தளரா மனத்துடன் இருங்கள். இறைவேண்டலில் நிலைத்திருங்கள். எபேசியர் ஆறு அஞ்சு ஆறு ஏழு. அடிமைகளே, நீங்கள் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிவது போல் இவ்வுலகில் உங்களுக்கு தலைவர்களாக இருப்பவர்களுக்கு அச்சத்தோடும் நடுக்கத்தோடும் முழு மனத்தோடும் கீழ்ப்படியுங்கள். மனிதர்களுக்கு உகந்தவர்களாகுமாறு வேலை செய்ய செய்வதாக காட்டிக்கொள்பவர்களாய் இராமல் கிறிஸ்துவின் பணியாளர்களாய் கடவுளின் திருவுளத்தை உளமாற நிறைவேற்றுங்கள். மனிதருக்காக அன்றி கடவுளுக்காகவே செய்வது போல் நல்மனத்தோடு வேலை செய்யுங்கள். பிலிப்பியர் நான்கு பதிமூன்று. எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. ஆக கடவுளுடைய துணையோடு நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை நாம் கண்ணும் கருத்துமாக செய்ய வேண்டும். சோம்பேறியாக இருக்கக்கூடாது. பிறர் மீது குற்றம் சுமத்தி கொண்டு நாம் இருக்கக்கூடாது. கஷ்டங்கள் துன்பங்கள் வரும், வேதனைகள் வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நமக்கு ஒரே ஆயுதம் ஜெபம், இறைவார்த்தை. கடவுளை பற்றி கொண்டு வாழ்வோம். நம்முடைய குடும்ப நபர்களுக்காக ஜெபிப்போம். அவர்களை நாம் ஜெபத்தில் வைத்து காப்பாற்றுவோம். ஆமேன்.